என் அன்பு தங்கமே, உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற சில போலி உறவுகளினுடைய முகமூடியினை கிழித்தெறிவதற்காக மட்டுமே இன்று உன் வராகி அம்மா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு மிகவும் நெருக்கமான சில உறவுகளினுடைய மனநிலையை இவர்கள் மாற்றுகின்றார்கள். நான் சொல்வதை நீ சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக உனக்கானதை நீ பெற்றுக்கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு எதிராக திரும்பவிருக்கின்ற சில மனிதர்களை நீ உன் பக்கம் இழுத்து விடுவாய். என் பிள்ளையே, இப்படியெல்லாம் மற்றவர்களின் பேச்சை கேட்டு நம்மை ஒருவர் தவறாக நினைக்கிறார்கள் என்றால் அவர்களை நாம் இந்த வாழ்க்கையில் இழுத்து பிடித்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நீ நினைக்கின்றாயல்லவா? என் பிள்ளையே, நடப்பது என்னவென்று தெரிந்து கொண்டால் நான் சொல்வது சரி என்று நீ ஒத்துக்கொள்வாய். அப்படி என்ன நடக்கின்றது தெரியுமா? என் பிள்ளையே, உன்னோடு மிகவும் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறவானது நீ யாரோடு இப்பொழுது அதிகமாக நெருங்கி பழகுகின்றாயோ அவர்களிடத்தில் உன்னை பற்றி தவறுதலாகவே சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்களுக்கு நீ புதிதாக பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது பிடிக்கவில்லை. தன்னை தவிர யாரிடத்திலும் நீ நல்லபடியாக பேசிவிடக் கூடாது என்று நினைக்கின்றார்கள். அதுவும் நல்ல எண்ணத்தில் கிடையாது. உன் குடும்பத்தை பற்றியும் உன்னை பற்றியும் அவர்களுக்குத்தான் தெரிந்திருக்க வேண்டும். அவர்கள்தான் அதை மற்றவர்களிடத்தில் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். நீ இன்னொருவரிடத்தில் அதை பேசினால் அவர்களுக்கு விஷயம் தெரிந்துவிடும் அல்லவா? அப்படியானால் இவர்களுக்கு அவர்களோடு பேசுவதற்கான எந்த காரியமும் இல்லாமல் போய்விடும். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா? என் பிள்ளையே, இந்த விஷயத்தை நான் சொன்னவுடன் நீ புரிந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக நீ வெகு விரைவாக உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற பல நல்ல விஷயங்களை காணப்போகிறாய் என்று அர்த்தம். போலி உறவுகளை வாழ்க்கையில் கண்டறிவது என்பது அத்தனை சாதாரணமான விஷயமெல்லாம் கிடையாது. உடனிருந்து கொண்டே உனக்கு துரோகத்தை நினைக்கின்ற இவர்கள் நிச்சயமாக இத்தனை காலமும் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்திருப்பார்கள் என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். உன் வாழ்க்கையில் நடந்த பல பிரச்சனைகளுக்கு இவர்கள் கூட காரணமாக இருந்திருக்கலாமோ என்று இப்பொழுது உனக்கு தோன்றுகின்றதா? என் பிள்ளையே, தோன்றுவது என்ன, அதுதான் உண்மையும் கூட. உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த போலி உறவுகள்தான். நம்மோடு பழகுகின்றவர்களை நம்மால் எளிதில் பிரித்தறிய முடியாது. இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை சட்டென்று தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இவர்களின் நடவடிக்கைகள் ஒரு நாள் நிச்சயமாக இவர்கள் யார் என்பதனை உனக்கு காண்பித்து கொடுக்கும். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை உனக்கு நிரூபித்து கொடுக்கும்.
அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வருவதற்கு முன்பாக என் பிள்ளை இவர்களை நீ தெரிந்து கொள். இவர்களினுடைய வார்த்தைகள், இவர்கள் பேசுகின்ற விதம், உன்னிடத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெரிந்து கொள்வதில் இவர்கள் காட்டுகின்ற ஆர்வம், இதை வைத்து நீ நிச்சயமாக இவர்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் எத்தனை எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் கடந்து நீ வந்து விட்டாய். இனிமேலும் இந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்றுதான் அம்மா உனக்கு இன்று இதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த போலி முகங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் தேவையில்லை. இதையெல்லாம் கிழித்தெறிய வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. நீ எப்பொழுதும் இவர்களிடத்திலேயே நல்லபடியாக பேசிக்கொண்டிருப்பதனால் இவர்கள் நினைத்து விட்டார்கள், நம்மை விட்டால் இவர்களுக்கு வேறு யாரும் இல்லை, நம்மையன்றி இவர்கள் வேறு எங்கும் சென்று விட மாட்டார்கள் என்று எளிதாக உன்னை நினைத்து விட்டார்கள். ஆனால் உண்மை என்னவென்று அவர்கள் உணரவில்லை. உனக்கு தெய்வம் உறுதுணையாக இருக்கிறது என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. என் பிள்ளையே, இந்த போலி முகங்களை அவர்கள் முன்னிலையிலேயே நீ கிழித்தெறிய வேண்டும். அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என்றாவது ஒரு நாள் அவர்கள் உன்னிடத்தில் உன் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்களை பற்றி பேச முயற்சி செய்யும் பொழுது சொல்லாமல் நீ வேறு ஏதையாவது சொல்லிப்பார். நிச்சயமாக அவர்களின் முகத்தை நீ கண்டுகொள்வாய். எதற்காக உன்னிடத்தில் இத்தனை காலமும் இவர்கள் பேசினார்கள் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். எல்லோருமே இங்கு மற்றவர்களை பற்றி கவலைப்படுவதற்கு ஒரே ஒரு காரணம்தான், அது அவர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காக மட்டும்தான். ஒரு உண்மையான உறவு என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அது நிச்சயமாக ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை உன்னிடத்தில் கேட்காது. மாறாக அதை நீ சொல்வதற்கு முன்பாகவே உனக்கு ஆறுதலை சொல்லிச் சென்றுவிடும். தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களிலும் தலையிடாத உறவுகள்தான் உண்மையான உறவுகள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை பற்றி நீ சொல்லாமல் அவர்கள் ஒருபொழுதும் தெரிந்து கொள்ள விரும்ப மாட்டார்கள். இது போன்ற உறவுகளை இந்த வாழ்க்கையில் தக்க வைத்துக் கொள்வது என்பது மிகவும் கடினமான காரியம்தான். ஏனென்றால் நமக்குத்தான் உண்மையான உறவுகளை தக்க வைத்து கொள்ள முடியாதல்லவா? உண்மையான உறவுகள் கிடைத்துவிட்ட பிறகும் அதை இங்கே தக்க வைத்து கொள்ள முடியாமல் தான் இங்கு நிறைய பேர் தன் வாழ்க்கையில் பல கஷ்டங்களையும் சோதனைகளையும் அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள். போலிகளை நம்பி உண்மைகளை விட்டு அதன் பிறகு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தூக்கி சுமக்க முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். தனக்கு கஷ்டம் வரும் பொழுது, தனக்கு வேதனை வரும் பொழுது ஆறுதலுக்கு யாரேனும் ஒருவர் இருந்தால் போதும் என்கின்ற மனநிலை ஒருவருக்கு வருகின்றதல்லவா?
அப்படியானால் அவர்கள் உண்மையான உறவுகளை சம்பாதித்து வைக்கவில்லை என்றுதானே அர்த்தம். உண்மையான உறவுகளை அவர்கள் வைத்திருந்தால் நிச்சயமாக இது போன்று வேதனைப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு வந்திருக்காது. என் பிள்ளையே, இதையெல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளுள் யார் உண்மையானவர்கள் யார் பொய்யானவர்கள் என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் நீ மாற்றி அமைக்க வேண்டும். உண்மையையும் பொய்யையும் பிரித்தறிவது ஒன்றும் அத்தனை கஷ்டமான விஷயம் அல்ல. அதற்கு நீ சரியானபடி சிந்தித்தாலே போதும். சரியானவர்களை உன் அருகில் நீ உள்ளபடி உள்ளதைச் சொல்லி வைத்திருந்தாலே போதும். எல்லாமும் உனக்கானதாக நிச்சயமாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. மாற வேண்டிய நேரம் வரும்பொழுது எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு நிச்சயமான நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அந்த நொடி இந்த வாழ்க்கை உனக்கு எதற்காக கிடைத்தது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, அடுத்தவர்களினுடைய நடவடிக்கைகளினால் நீ ஒரு நாளும் பாதிப்படையாதே. யார் என்ன செய்தாலும் அவர்களுக்கு தெய்வம் தண்டனை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை சரியாக செய்து கொண்டிரு. எப்பேற்பட்ட தீவினையாக இருந்தாலும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். தீமைகளை செய்து உன் வாழ்க்கையில் அவர்களால் நீண்ட காலம் தங்கி இருக்க முடியாது. நீண்ட காலம் உனக்கு நல்லதை செய்வது போல அவர்களால் நடந்து கொள்ள முடியாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கடந்து வந்துதான் நீ ஆக வேண்டும். உனக்கு நல்ல திருப்பங்களும் நல்ல மாற்றங்களும் நிச்சயமாக வரும். அப்பொழுது இந்த போலிகள் எல்லாம் தானாக வெளிவந்து விடுவார்கள். உனக்கு ஒரு நல்லது நடந்துவிட்டால் இவர்கள் ஓடி வருவார்கள். ஏனென்றால் நடந்து விட்டதே, இதை நாம் எதிர்பார்க்கவில்லையே என்று சொல்லி அழுது புரண்டு வருவார்கள். என் பிள்ளையே, இப்படி ஒரு விஷயம் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தானே இவர்களோடு இத்தனை காலமும் நாம் இருந்து கொண்டு இவர்களின் ரகசியங்களை எல்லாம் தெரிந்து கொண்டோம். ஆனால் எப்படியோ இது நடந்துவிட்டதே என்று சொல்லி அன்று இவர்கள் பதற்றப்படுவார்கள். அன்றும் நீ கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டாய் என்றால் அதன் பிறகு உன் வாழ்க்கையில் எத்தனை போலி உறவுகள் வந்தாலும் உன்னால் அவர்களை கண்டுபிடிக்க முடியாது என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, நான் சொல்கின்ற விஷயங்களை சரியாக உன் வாழ்க்கையில் நீ பின்பற்றி தேவையில்லாத மனிதர்களை உன் வாழ்க்கையில் இருந்து விலக்கி வைத்து உனக்கான நன்மைகளை நீ பெற்றுக்கொண்டால் இனி எப்பொழுதுமே உனக்கு மனநிறைவான சூழ்நிலைகள் தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
இனி ஏனும் என் பிள்ளை நீ பிழைத்துக் கொள்வாய் என்று உன் அம்மா நான் நம்புகின்றேன். இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற இந்த மனிதர்கள் உன் வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக ஒதுங்க வேண்டும். அதுதான் இந்த தாயானவள் என்னுடைய விருப்பமும் கூட. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.